Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கல்யாண வீட்டு pineapple kesari தான் பண்ண போகிறோம். இப்போ இதை பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யிலையே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே 3/4 கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை இந்த நெய்யோடு சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுக்கிறப்ப ஃப்ளேம் வந்து நம்ம லோவில் வச்சுக்கலாம், இல்லைன்னா சட்டுன்னு தீஞ்சி போயிடும். நல்லா இதை நம்ம வறுத்து எடுத்து கையில் எடுத்தோன்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதை தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண பைனாப்பிள் வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பைனாப்பிள் நல்லா வதங்கினதும் இதோட 1 கப் ரவைக்கு 2.5 கப் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து இந்த பைனாப்பிள் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா பைனாப்பிள் கொதித்து வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை எடுத்து இதோடு சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுங்க. வச்சுட்டு இதை நம்ம நல்லா கைவிடாமல் கட்டி விழாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதோட உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூடவே 1.5 கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சுகர் சேர்த்ததுமே இது கொஞ்சம் தண்ணியாக ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் எடுத்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்து மறுபடியும் ஒரு வாட்டி இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கல்யாண வீட்டு pineapple kesari வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.